Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா stool, Saibaba, Perumal, diya stand collection சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன் ஸ்டாக் பண்ணியிருக்கோம். அண்ட் then restock பண்ணியிருக்கோம். அண்ட் செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்டபம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்டுக்கும் போகுது, ரீஸ்டாக்கும் பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மண்டபம் தான். இந்த மண்டபத்துடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பேர் 500. பேருனா ரெண்டுமே வரும். ரெண்டு பீஸ் இருந்தது தான் ஒரு பேருன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ ஒரு பேர் வந்து இது பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ். ரொம்பவே ஒரு ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. இதை ரிட்டன் கிஃப்ட்டுக்காக போகுது. ஒரு 15 பேர்ஸு சிங்கிளாகவும் கொடுத்துட்ருக்கோம். அந்த சிங்கிளாக பேர் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது நிறைய பேர் கேட்பீங்க, இந்த ப்ராடக்ட் வேணும் எங்களுக்கு, இந்த மண்டபம் வேணும், அதுவும் உள்ள பெரிய கோலம் வச்சு வேணும், சின்ன கோலம், அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இதை ரெடி பண்ணியிருக்கோம். ரெடி ஸ்டாக்காகவும் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. பேர் வந்து பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் தான். ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் மூவிங் சொல்லலாம். இதுவுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான ஒன்று, பெருமாள் விளக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாய்பாபா உட்காந்துட்டு இருக்க மாதிரி விளக்கு, கீழே வந்து சங்கு சக்கர நாமம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கோலம் போட்டுருக்கோம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் திருப்பதி வெங்கடாஜலபதியும் அதுக்கப்புறம் ஷீரடி சாய்பாபா உட்காந்துட்டு இருக்க மாதிரியும் ஒரு தாஞ்சூர் பேஸ் வச்சு நாங்கள் இதை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த விளக்கு வைக்கிற இடத்துல சங்கு சக்கர நாமத்தை வந்துட்டு நாங்கள் சிக்கு குளத்திலே ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா நார்மல் சிக்கு குளம். ஸோ ரொம்ப சூப்பராக ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. இது ரெண்டுமே ரெண்டு பக்கம் க்ளோஸ் வச்ச மாதிரி நிறைய பேர் கேட்டிருப்பீங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இது. ஸோ இதோடைய பேர் பார்த்தீங்கன்னா பெருமாளாக இருக்கட்டும் இல்லை சாய்பாபாவாக இருக்கட்டும், யார் எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா பேர் 600 ருபீஸு. இது மட்டும் இல்லாமல் ஸோ இதில் நம்ம பெல்லு கூட ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ அடியில் அந்த மாதிரியும் அந்த ஹேங்கிங்குமே கொடுத்துருப்போம். நான் இதை வந்துட்டு கொரியர் போட்டுருவோம். பெல்லு வந்து ஆனால் நீங்கள் தனியாக தான் வாங்கணும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான தியா ஸ்டாண்ட், லக்ஷ்மி தியா ஸ்டாண்ட். அதாவது மண்டபத்துக்கு நெக்ஸ்ட் ஃபாஸ்ட் மூவிங் இருக்குது அப்படின்னா இவங்கள தான் நான் சொல்வேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான தியா ஸ்டாண்ட் செமையாக போகுது இது ஆக்சுவலாக. ஸோ இது ரிட்டன் கிஃப்டாகவும் எடுக்கிறாங்க சிலர், இல்லை எங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக வீட்டில் ஹேங் பண்ணிக்கிறதுக்கும் வேணும் அப்படின்றாங்க. ஸோ அதுக்காக ஒரு சூப்பரான தியா ஸ்டாண்டு தான். ஸோ இதுலேயுமே வந்து ஹேங்கிங்கோட வந்துடும் நம்மக்கிட்ட. ஸோ நம்ம ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்கு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய பேர் பார்த்தீங்கன்னா 600 ருபீஸு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா முருகருமே இருக்கார், முருகர் இருக்கார், குபேரர் இருக்கார். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ பின் பண்ணுங்கள். ஸோ பின் பண்ணிங்கன்னா நான் பிக்சர் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவேன். இதில் எந்த டிசைனில் எது எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ் ஓகேங்களா. ஈச் சிங்கிளாகவும் கொடுக்குறோம். சிங்கிளாக எடுத்திங்கன்னா 300 ருபீஸு, அவ்வளோதான். ஸோ சீக்கிரமாக வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்டூல் தாங்க. ஸோ ரொம்ப நல்லா போகுது இதுவுமே. ஸோ இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈச் வந்து பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye.